பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கேடாக ஒரு சிப்காட் தொழிற்சாலை என்றால் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வரமாக இருந்திருக்க வேண்டும். காரணம், அது வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு. ஆனால் கடலூரில் உள்ள சிப்காட் என்பது ஒரு சாபக்கேடாக இங்கு வந்திருக்கிறது. உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலையும் கிடையாது. நாசப்படுத்தி மாசுபடுத்துகின்ற இந்த பகுதி இது ஒரு பக்கம் பக்கம். ஏன் நான் இது சொல்றேன்னா, அதற்கு அத்துணை முறை இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அத்துணை முறை நான் இங்கே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நான் போராடி இருக்கின்றேன். எனக்கு முன்பு பேசிய முத்து அவர்கள் சொன்னது போன்ற இந்த பகுதியில எந்த பிரச்சனை இருந்தாலும், அது என்எல்சி பிரச்சனையா இருந்தாலும் சரி, சைமா கழிவுகள், சாய கழிவுகள், எங்க ஈரோடு, பள்ளிப்பாளையம், திருப்பூர்ல இருக்கிற சாயப்பட்டறையில இருக்கிற கழிவுகள்லாம் பைப் மூலமா கொண்டு வந்து அங்கே குறிஞ்சி இந்த குறிஞ்சிப்பாடி பகுதியில சைமா அப்படின்னு அதை சுத்திகரிக்கின்ற ஒரு பகுதியாக இங்கே தேர்வு செய்தார்கள். அதை நான் அறிக்கை மட்டும் இல்ல, என்எல்சி சரி. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்லை. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியினால் இன்று ஓரளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டுடன், ஆனா கட்டுப்பாடுன்னு சொல்ல மாட்டேன், அப்படி மோசமான ஒரு பகுதி.
வெள்ளம் புகுந்து ஊருள்ளே வந்த பொழுது மக்கள் எல்லாம் சுகாதார சீர்கேட்டிலே அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்ட நிலையில உடனடியாக மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்து அங்க இருக்கக்கூடிய கண்டக்காடு, நாடமேடு, உச்சிமேடு, உப்ளாவடி உள்ளிட்ட கிராமங்களை சார்ந்த மக்களை எல்லாம் அழைத்து வந்து அவரே மருத்துவம் பார்த்த பெருமை நம்முடைய மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தவிர யாருக்கும் கிடையாது. ஆளுங்கட்சியில இருந்தா எதிர்கட்சியில இருந்தா ஒருத்தன் வந்து நம்மளை எட்டி பார்க்கல, அண்ணன் தான் வந்தாரு. இன்னைக்கு நம்ம கடலூருடைய பெருமையாக இருக்கக்கூடிய வள்ளலாருடைய பெருவெளியை திமுக காரன்.